அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பீகாரில் எஸ் ஐ ஆர் ஓட்டு திருத்தம் என சொல்லி பீகாரில் கொண்டு வந்தாங்க. பீகாரில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது லட்சம் பேரை வந்து நீங்கள் ஓட்டு போட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க. ஓட்டு போட தகுதி இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிடுச்சுனாவே அவருக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த தேர்தல் அதிகாரம் என்ன பண்ணுதுன்னா, தேர்தல் அதிகாரத்தை பயன்படுத்தி, பிஜேபி அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு தகுதி இல்லைன்னு எதன் அடிப்படையில் இந்த எண்பது லட்சம் பேரை நீக்கினாங்கன்னு தெரியல. சரி, அதை இருக்கட்டும். அது இதை தமிழில் தமிழ்நாட்டில் எடுத்துகிட்டு வராங்க எஸ்ஆர்ஐ. இந்த எஸ் ஐ ஆர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதை பாமர மக்கள்லாம் அந்த பேப்பரை பார்த்துட்டு எழுத தெரியாமல் படிக்க தெரியாமல் முழிக்கிறாங்க திரு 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 திருன்னு. இந்த தேர்தல் ஆணையம் எதற்காக இந்த எஸ்ஐஆர்னு கொண்டுக்கிட்டு வந்தாங்க, இல்லை எதற்காக கொண்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு தெரியல. முதல்ல இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுன்னா, பெரிய பெரிய அமைச்சர்கள் பிரதமர்கள்ட்டெலாம் உங்கள் உங்கள் அப்பா அம்மா பர்த் சர்டிஃபிகேட் இருக்குதான்னு கேட்கணும். ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையத்தில் தலைவர் தேர்தல் ஆணையத்தை அதிகாரிக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு பர்த் சர்டி பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இருக்கா, இல்லை அவர் இந்தியா தானா, முதல்ல அவரு கன்ஃபார்ம் பண்ணணும். அப்புறம்தான் கிராம மக்கள்கிட்ட வரணும். கிராம மக்கள்லாம் இன்னும் படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு வந்து ஒரு ஷீட்டை கொடுத்துட்டு மொத்தம் பன்னெண்டு ப்ரூஃபு கேட்குறீங்க. இந்த பன்னெண்டு ப்ரூஃபுக்கு அவங்க எங்கேயா போவாங்க? இந்தியாவில் நிறைய பேர் நிலம் இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. நிலம் இல்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? நீங்கள் இந்த நாட்டின் குடிமகன் தானா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நில பட்டாவை கேட்குறீங்க. நிலம் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அப்போ நிலம் இல்லைன்னா இந்த நாட்டின் குடிமகன் இல்லையா? இது என்னங்க இது? இது நாடா இல்லை சுடுகாடா? இது வெகு விரைவில் இந்த நாட்டைய ஒரு ஒரு சட்டமாக கொண்டுட்டு வந்து இஸ்லாமியர்களையும் பட்டியலினத்தவர்களையும் ஓட்டு போடாமல்.